ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். காக்கையை குழல்வார அழைத்தல். பேயின் முலை உண்ட பிள்ளை இவன் முன்னம் மாயச் சகடும் மருதும் இருத்தவன் காயா மலர்வண்ணன் கண்ணன் கருங்குழல் தூய்தாக வந்து குழல் பாராய் அக்காக்காய் தூமணி வண்ணன் குழல் பாராய் அக்காக்காய். பேயின் முலை உண்ட பிள்ளை இவன் முன்னம் மாயச் சகடும் மருதும் இருத்தவன் காயா மலர்வண்ணன் கண்ணன் கருங்குழல் தூய்தாக வந்து குழல் பாராய் அக்காக்காய் தூமணி வண்ணன் குழல் வாராய் அக்காக்காய். பேயின் முலை உண்ட பிள்ளை இவன் முன்னம் முன்னம் பேயின் முலை உண்ட பிள்ளை இவன் அப்படின்னு அர்த்தமாயிடுது. முன்னொரு காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூதனையினுடைய முலை உண்ட பிள்ளை இவன், அதான் பேயின் முலை. மாயச்சகடும் மருதும் இருத்தவன். சகடாசுரன் வந்தான் இவனை கொல்றதுக்கோசரம். ஓடி ஓடி வந்த சகடை அந்த சக்கரத்தை காலால் உதைத்து அதை இருத்தான். மருதும் இருத்தவன் இணைந்து நின்ன இரண்டு மருத மரங்களை இவனை உரலில் கட்டி போட்டிருந்த சமயத்தில் அவைகளுக்கு நடுவே தவழ்ந்து சென்று கீழே தள்ளி மாய்த்தான். அதான் மருதும் இருத்தவன். அடுத்ததான் பேய் முலை உண்ட பிள்ளை இவன் முன்னம் மாயச்சகடும் மருதும் இருத்தவன் காயா மலர்வண்ணன் கண்ணன். காயாம்பூ என்கிற பூவினுடைய நிறத்தை போன்ற உடல் நிறம் உடையவன். கண்ணன் கண்ணன் கிருஷ்ணன். கருங்குழல் அவனுடைய கருங்குழலை கருமையான குழலை தூய்தாக வந்து குழல் வாராய் அக்கா அக்காய். தூய்தாக நீ சுத்தமாக வந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை சிடுக்கு இடுக்கு இல்லாமல் நல்லா சுத்தமாக குழல் வாராய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். தூய்தாக உங்களுடைய இஷ்டத்துக்கு விட்டுரு, நன்றாக வாருவாய். அதாவது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், சிடுக்கு எதுவும் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு அர்த்தம். இல்லை நீ ஒழுங்காக சுத்தமாக வந்து தூய்தாக வந்து குழல் பாராய் அக்காக்காய் தூமணி வண்ணன் குழல் வாராய் அக்காக்காய். தூமணி வண்ணன் மணிவண்ணன் தூமணி வண்ணன் துளையில்லாத மணி, பெருசாக ஒரு நீலமணி, அதனுடைய வண்ணம் போல் இருக்கின்ற அவனுடைய குழல் வாராய் கூந்தலை வாருவதற்காக அக்காக்காய் வாராய் அக்காக்கையே. அதான் பாசம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பேயின் முலை உண்ட பிள்ளை இவன் முன்னம் மாயச் சகடும் மருதும் இருத்தவன் காயா மலர்வண்ணன் கண்ணன் கருங்குழல் தூய்தாக வந்து குழல் வாராய் அக்காக்காய் தூமணி வண்ணன் குழல் வாராய் அக்காக்காய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.